Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சிம்பிளாக ஆனால் டேஸ்ட்டாக செய்யக்கூடியதான டிஃபனுக்கு சாப்பிடக்கூடியதான ஒரு தக்காளி சட்னி. இது ரொம்ப வந்து ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி செய்யக்கூடியதான ஒரு சட்னி ரெசிபி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் வந்து காரம் கொஞ்சம் எப்பவுமே நிறைய சேர்ப்பேன், உங்களுக்கு தெரியும். ஸோ நான் வந்து ஒரு 10 காஞ்ச மிளகா எடுத்துக்கேன். நீங்கள் வந்து காரம் மட்டும் எப்பவுமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ரொம்ப வேண்டாம், ஒரு மீடியம் சைஸில் வெங்காயத்தை, ஏன்னா மிக்சியில் போட்டு தான் அரைக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அதையும் எடுத்துருக்கேன். பூண்டு வந்து ஒரு 7 பல்லு பூண்டு, இந்த சைஸ்க்கு ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்க்கணும். ஸ்பூன் ஜீரகம் அதையும் நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்சியில் போட்டு முதல்ல ஒரு தடவை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அது கூட வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து முதல்ல ஒரு தடவை போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தக்காளி இது கூட ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக 2 தக்காளி எடுத்துருக்கேன். நீங்கள் மீடியமாக இருந்தால் 3 தக்காளி எடுத்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றுனேன். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானோடனே முதல்ல வந்து நம்ம இதை தாளிச்சு ஊற்ற போகிறோம். இது ரொம்ப வந்து ஈஸியான மெத்தட் பாருங்களேன். எவ்வளோ நேரத்தில் குயிக்காக நம்ம பண்ணுறோன்னு பாருங்க. இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். வந்து நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட்டில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. கருவேப்பிலை கொஞ்சமாக, பெருங்காயத்தூள் கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும். ஒரு கால் ஸ்பூனாவது போட்டுக்கோங்க, அப்போ தான் அது வாசம் நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த தக்காளி விழுதை நம்ம உள்ளே போடலாம். போட்டு நிதானமாக இது கூட தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். முதல்ல வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. நல்ல வாசனையாக இருக்குது. அந்த பூண்டு வாசனைலாம் செமையாக இருக்குது. அந்த வெங்காயம் தக்காளி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ 2 நிமிஷம் நல்லா ஆயிட்டு நல்லா பாருங்க கொதிச்சு அந்த ஸ்மெல்லாம் கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வந்து இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த மிக்சியை கழுவுனது நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தேவையான அளவுக்கு முதல்ல நம்ம சால்ட் போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன், சின்ன ஸ்பூன் அதனால போடுறேன். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3-4 நிமிஷமா நல்லா கொதிச்சிச்சு. இந்த அளவுக்கு தண்ணியா இருக்கு. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியா இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ இதுக்கு நீங்க வந்து நான் செய்யற மெத்தட் தான் செய்யணும் கிடையாது. இந்த பொட்டுக்கடலை இருக்குல்ல, அந்த மாவை கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நீங்க ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா அரிசி மாவு நீங்க போட்டுக்கலாம். இன்னைக்கு நம்மகிட்ட வந்து இட்லி செஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா. எப்பவுமே நம்மகிட்ட இட்லி செஞ்சோன்னா இட்லி மாவு இருக்கும். ஸோ நிறைய வேண்டாம், இந்த அளவுக்கு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமா மாவை நம்ம எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து கலக்கிக்கலாம்.
கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலக்கிட்டு இதையும் அது கூட ஊற்றிடுங்க. அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் கிடச்சிரும். அவ்வளோதான், ஈஸியான மெத்தட். ஏன்னா நீங்கள் வந்து நல்லா அந்த பொட்டுக்கடலையெல்லாம் நம்ம போட்டு மாவு எப்போவுமே வந்து பவுடர் வச்சிருக்க மாட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து தோசை இட்லி தான் செய்ய போகிறோன்னா தோசை மாவு நம்ம கையில் எப்போவுமே இருக்கும். கொஞ்சம் புளிச்ச மாவுனா கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுக்கு புளிச்ச மாவு தான் போடுறேன் இல்லையெல்லாம் நினைக்காதீங்க. 2 டேஸ்க்குள்ள மாவுனாலும் ஓகே தான். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நம்ம தோசைக்கு இட்லிக்கெலாம் எடுப்போம். சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே கொத்தமல்லி இலை போட்டு நம்ம ஆஃப் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். அது கொதிச்ச உடனே கொஞ்சம் திக்னஸ் வந்துடும் நமக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா திக்னஸ் வந்துட்டு இந்த அளவுக்கு நமக்கு போதும். இது நம்ம ஊற்றி சாப்பிடும்போது கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான நம்மளுடைய, அதாவது கடைகளை வந்து கையேந்தி பவன் சொல்லுவாங்க, உட்கார்ந்து சாப்பிட்றதோ இல்லைன்னா ஹோட்டலில் கூட நமக்கு இந்த மாதிரி தான் கொடுக்காங்க. நம்ம வந்து ரெடியாக நான் இட்லி வந்து செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு இட்லி கூட நான் வந்து சாப்பிட போகிறேன். செம சூப்பரான அந்த தக்காளி சட்னி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி இருக்கும்போது தான் கொஞ்சம் தண்ணியாக தான் அங்கே கொடுப்பாங்க. ஓகே, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாமா? வாசனை சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது சட்னியும். அந்த இதை வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் சொன்ன அதே மெஷர்மெண்ட் நீங்கள் போடுங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட் அதே லெவலில் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் 3 இட்லியோடலாம் நிறுத்த மாட்டீங்க. கண்டிப்பாக 3 இட்லி சாப்பிடுவாங்க, 4 இட்லி 5 இட்லியாக சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.